மயிலாடுதுறையில் நாளை நடைபெறும் அரசு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்கவிருக்கிறார். இதற்காக ரயிலில் அவர் புறப்பட்டிருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை எழும்பூரில் இருந்து ரயில் மூலமாக மயிலாடுதுறை பயணம் செய்கிறார். மயிலாடுதுறையில் நாளை நடைபெறும் அரசு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்கிறார். சென்னை எழும்பூரில் இருந்து ரயில் மூலமாக முதலமைச்சர் ஸ்டாலின் புறப்பட்டிருக்கிறார் மயிலாடுதுறை வரை. மயிலாடுதுறையில் நாளை நடைபெறும் அரசு விழாவில் பங்கேற்பதற்காக சென்னை எழும்பூரில் இருந்து ரயில் மூலமாக அவர் புறப்பட்டிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருச்செந்தூர் விரைவு ரயிலில் பயணம் மேற்கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து திருச்செந்தூர் விரைவு ரயிலில் பயணம் மேற்கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். மயிலாடுதுறையில் நாளை நடைபெறும் அரசு விழாவில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து திருச்செந்தூர் விரைவு ரயிலில் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் இணைகிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். சுகந்தகுமார், முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை எழும்பூரில் இருந்து ரயில் மார்க்கமாக மயிலாடுதுறை நோக்கி புறப்பட்டிருக்கிறார். அவருடன் வேறு யாரெல்லாம் புறப்பட்டிருக்கிறார்கள்? முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
நாளை மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெறவுள்ள அரசு விழாவில் பங்கேற்பதற்காக சென்னையில் இருந்து திருச்செந்தூர் விரைவு ரயிலில் மயிலாடுதுறை செல்கிறார். குறிப்பாக சென்னை ரயில் நிலையத்திலிருந்து சென்னை எழும்பூர் ரயிலிருந்து திருச்செந்தூர் விரைவு ரயில் நிலையம் மயிலாடுதுறை செல்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். குறிப்பாக முதலமைச்சரை பார்க்க ரயில் நிலையத்தில் வெளியே ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்து இருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் ரயில் நிலையத்தை சுற்றியும் தீவிர பாதுகாப்பு பணியில் காவல்துறை ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக நாளை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைப்பதற்காக தற்போது புறப்படுகிறார். அதாவது மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மன்னம்பதி மன்னம்பந்தல் ஊராட்சி மூங்கில் தோட்டம் பால்பண்ணை பகுதியில் நூற்றி பதினான்கு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. இந்த அலுவலகத்தை நாளை காலை பத்து மணிக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று சென்னை எழும்பூரில் இருந்து திருச்செந்தூர் விரைவு ரயிலில் புறப்பட்டு செல்கிறார். இரவு எட்டு பதினைந்து மணிக்கு சீர்காழி ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து கார் மூலம் திருவெண்காட்டில் உள்ள தனது உறவினர் வீட்டுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கேயே தங்குகிறார். குறிப்பாக அது மட்டுமல்லாமல் நாளை அங்கிருந்து கார் மூலமாக மயிலாடுதுறை சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை காலை பத்து மணிக்கு திறந்து வைக்கிறார். பிறகு பிற்பகல் ஒரு மணிக்கு திருச்சி சென்னை கோவை விரைவு ரயில் ஏறி மாலை ஆறு பதினைந்து மணிக்கு மீண்டும் சென்னை செல்கிறார். முதலமைச்சர்.
மயிலாடுதுறையில் நாளை நடைபெறும் அரசு விழாவில் பங்கேற்பதற்காக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை எழும்பூரில் இருந்து திருச்செந்தூர் விரைவு ரயிலில் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சுகந்தகுமார்.
மயிலாடுதுறையில் நாளை நடைபெறும் அரசு விழாவில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் மயிலாடுதுறை புறப்பட்டிருக்கிறார். ரயில் மூலமாக அவர் மயிலாடுதுறை நோக்கி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இதற்காக சென்னை எழும்பூரில் இருந்து திருச்செந்தூர் விரைவு ரயிலில் அவர் புறப்பட்டிருக்கிறார். அந்த காட்சிகளை திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ரயில் நிலையம் வந்துள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அங்கிருந்த பொதுமக்கள் உற்சாக உற்சாகமாக கைகளை அசைத்தபடி நின்று கொண்டிருக்கிறார்கள். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து திருச்செந்தூர் விரைவு ரயில் மூலமாக மயிலாடுதுறை நோக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் புறப்பட்டிருக்கிறார். ரயில் புறப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். மயிலாடுதுறையில் நாளை நடைபெறும் அரசு விழாவில் பங்கேற்பதற்காக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து திருச்செந்தூர் விரைவு ரயில் மூலமாக முதலமைச்சர் ஸ்டாலின் பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.